இந்த விலைவாசி உயர்வு என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது முக்கியமான காரணம் நானே அனுபவித்திருக்கிறேன், அரிசி தட்டுப்பாடு. ரேஷன் கடைகளில் போய் நாம் மணிக்கணக்கில், ஏன் நாள் கணக்கில் நிற்க வேண்டும். என்னுடைய தாயோடு நானும் சேர்ந்து காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு போய் ரெண்டு மணி மூன்று மணி கூட ஆகும் அந்த வரிசையில் நாம் சென்று அந்த அரிசியை வாங்குவதற்கு. அதற்காகவே இரவு நேரத்திலேயே போய் பல்வேறு பொருளை, செங்கல் அது இது இவற்றையெல்லாம் அடையாளமாக போட்டு வைத்துவிட்டு வந்து மறுநாள் காலையில் போய் நிற்போம். அந்த அளவுக்கு அரிசி பற்றாக்குறை இருந்தது. அவற்றிலெல்லாம் மிகச்சரியான முறையில் பக்தவச்சலம் அரசு கவனம் செலுத்த தவறிவிட்டது. ஆனால் மொழிப்போர் ஒன்று, ரெண்டாவது விலைவாசி உயர்வு, மூன்றாவது அரிசி பற்றாக்குறை. இதனால் ஏற்பட்ட அதிருப்தி, அந்த அதிருப்தியை இவர்கள் அறுவடை செய்தார்கள். மிகச்சிறப்பாக பேசுகிற ஆற்றல் அவர்களுக்கு இருந்ததனால் ஒன்றை பத்தாக பேசுவார்கள்.